பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவையே தேனினும் இனியவளே கட்டிக் கரும்பே கருப்பட்டி இனிப்பே விண்ணை அளந்த என் அன்னை தமிழே. முதலில் உம்மை வணங்கி எனக்கு பேச வாய்ப்பளித்த இளந்தமிழர் பேரவையையும் வணங்கி தலைப்பை புரிந்து பேச்சிலே தரப்போகிறேன் நல்ல விருந்து என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம் என்றெல்லாம் நாம் பேச முற்படும் பொழுது பாரதியாரையும் பெரியாரையும் நினைக்காமல் பேசிவிட முடியாது. அச்சமில்லை, அமுங்குவதில்லை, நடுங்குவதில்லை, நாணுவதில்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டஞ்சிதறினாலும் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி எழுந்தாலும் கலங்க மாட்டோம், யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம் என்ற பாரதியாரின் பாடலை முன்வைத்து எனது உரையை தொடங்குகிறேன். இவ்வுரையை உள்ளுக்குள் புழுங்கி புழுங்கி தன்னுடைய திறமைகள் எல்லாம் புதைத்து கொண்டு வெளியே வர முடியாமல் ஆனால் வர துடிக்கும் ஒவ்வொரு உலகிலுள்ள ஒவ்வொரு மகளிருக்கும் சமர்ப்பிக்கிறேன். ஜான்சி ராணி, வீரமங்கை வேலு நாச்சியார், மேரி கியூரி, காந்தி, கஸ்தூரிபாய் காந்தி, இப்படி ஜெயித்த ஒரு 100 பெண்களை என்னால் கை காட்ட முடியும். ஆனால் உலகிலுள்ள பெண்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை கணக்கிட்டு பாருங்கள். ஒவ்வொரு பெண்ணும் தான் கற்ற கல்வி நமது சமூகத்திற்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என நினைக்க வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு பெண் கல்வி கற்கவில்லை என்றால் கூட அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு அது மிக பெரிய தடையாக மாறும் என்பதை பெண்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அரைக்கால் டவுசரும் கையில்லாத மேல் சட்டையும் இறுக்கமான ஆடைகளை அணிந்து கொள்வதுதான் சுதந்திரம் என நினைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்காக ஒரே ஒரு செய்திதான். ஆடையே ஆயுதம் போல் செய்வதுதான் தமது சுதந்திரம் என்பதை எப்பொழுதும் மறந்திட வேண்டாம். நம் சுயமரியாதைக்கு இழுக்கு வரும்படி நடந்து கொள்ளும் எவரையும் நம் பக்கத்தில் வைத்து கொள்ளாமல் இருப்பதே நமது சுதந்திரம். வெற்றிக்கு வயது ஒரு தடையே இல்லை. ஆம், பிரான்சின் ஃப்ரோஸ் என்ற ஆங்கில எழுத்தாளர் சாதித்து கொண்டிருக்கும் பொழுதே திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு 2 குழந்தைகளும் பிறந்தது. ஆனாலும் அவரின் சாதிக்கும் எண்ணத்தை கைவிடவில்லை. அவரிடம் கேட்ட பொழுது, எப்படி 2 குழந்தைகளுக்கு தாயான பின்பும் நீங்கள் சாதித்தீர்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர், நான் தனது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு கிடைக்கும் 7 மணி நேரத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டேன் என்று கூறினார். இதே போன்று மார்டின் என்ற டென்னிஸ் வீராங்கனை 40 வயதுடையவர். ஆனால் அவருடன் போட்டி போடும் இளம் வீராங்கனைகள், டென்னிஸ் வீராங்கனைகள் கூட அவரின் ஆட்டத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் சற்று தடுமாறித்தான் போய்விடுவார்கள். இவரிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், எப்படி 40 வயதிலும் இவ்வளவு வேகமாக உங்களால் செயல்பட முடிகிறது என்று. மார்ட்டின் கூறிய பதில் என்ன தெரியுமா? என்னை நோக்கி வரும் டென்னிஸ் பந்திடம் நான் என் வயதை குறிப்பிடுவதே இல்லை என்று கூறினார். நாம் 7 மணி நேரம் கிடைத்தால் என்ன செய்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். இணையத்தில் மூழ்கியே வாழ்க்கையை வீணடித்தவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் பள்ளிக்கூடத்தில் இருந்த உங்களது திறமைகளை ஏதாவது உங்களுக்கு பிடித்ததை செய்து கொண்டே இருங்கள். உங்களை நீங்களே புதுமை பெண்களாக புதுப்பித்து கொண்டே இருங்கள். எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.